முக்கிய செய்திகளை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மூன்று மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக.
ஹை ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டில் அகெயின் நம்மளுக்கு மழை பெய்ய வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ நிறைய இடங்கள்லாம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும், மழை பெய்யறனால வந்து ஸ்கூல் லீவ் வந்து ஸ்கூலுக்கு லீவ் வந்து கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காமனாக வந்து கொஸ்டின் வந்து வருது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கூலுக்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நமக்கு லீவ் வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதேபோல நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, திண்டுக்கல்.
ஓகே, ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மிக கனமழைக்கு வாய்ப்பு அப்படி சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா தூத்துக்குடி அதெல்லாம் வந்து கொஞ்சம் கடலோரமாக இருக்கிறனால அங்கே வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. முக்கியமாக தென்காசி, அப்புறம் வந்து நெல்லை, தூத்துக்குடி நான் வந்து சொல்லிட்டேன், கன்னியாகுமரி வந்து சொல்லிட்டேன், விழுப்புரத்துக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அப்புறம் வந்து நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, அப்புறம் திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், தேனி இந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அடுத்த மூணு மணி நேரத்துலாம் வந்து அதிகபட்சமாக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நமக்கு நாளைக்கு ஸ்கூல் வந்து லீவ் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இப்போ எல்லா ஸ்கூலுக்கும் வந்து ஆஃப் எக்ஸாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இதை நம்ம வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா சென்னையில் வந்து வெள்ளம் நட இருந்த போதிலும் அவங்க வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து நடத்துவோம் சொல்லிட்டு நடத்திட்டு இருக்காங்க. மழை பெய்யறனால மறுபடியும் நமக்கு எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டி ரொம்பவே வந்து கம்மி தான். ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்து ஆஃப்லி எக்ஸாம் நடக்கிறனால ஆஃப் டே தான் வந்து ஸ்கூலே வந்து நடக்குது. இதை பேஸ் பண்ணி வந்து லீவ் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்பவே வந்து கம்மி தான். அதனால நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி கிடையவே வந்து கிடையாது. மழை பெஞ்சா கூடயும் எக்ஸாம் எழுத தான் வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாம்காண்டியே வந்து ஸ்கூல் வந்து வைப்பாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன நினைப்பீங்கன்னா மழை பெய்யறனால வந்து லீவ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு வாய்ப்புகள் கிடையவே வந்து கிடையாது. அதனால எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறனால நமக்கு லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்பவே வந்து கம்மி. நான் சொன்ன மாதிரி சில ஸ்கூலெல்லாம் வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறனால ஆஃப் டே தான் வந்து ஸ்கூலே வந்து வைக்கிறாங்க. அதனால மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து லீவ்லாம் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி கிடையவே வந்து கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சோடனையும் அப்புறம் வந்து இந்த மந்த் எண்டில் வந்து ஹாலிடே கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி தான் நமக்கு இந்த ரெய்னிங் ஹாலிடேஸ்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு. அதனால எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கொடுத்த டே ஆர்டரில் வந்து நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. லீவ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட டைவர்ஷனை வந்து லீவில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, எக்ஸாம்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் லீவ் வந்து கொடுக்க முடியாது. அதுதான் வந்து நான் வந்து சொல்ல வரேன் சிம்பிளாக. மேபி லீவ் வந்து கொடுத்தா கூடியும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி லீவ் கொடுக்குற மாதிரிலாம் வந்து பேசலை, மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா இந்த ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.